உன்னால் இருந்தேன். யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் என்ன சாதலும் புதுவதும் அன்றே வாழ்தல் என்ற கணியன் பூங்குன்றனாரின் வார்த்தைகளுக்கு ஏற்ப அந்த தலைப்பினில் அமைந்திருக்கக்கூடிய இந்த தமிழ் மன்றத்தில் என் உரையை நிகழ்த்துவதில் மிக பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் கர்வத்துடனும் தமிழா தமிழனாய் இந்த சேலத்து மைந்தனாய் யாவரும் கேளிர் தமிழ் மன்றம் இன்னும் பல ஆண்டுகள் செவ்வனே தமது தமிழ் சேவையை செய்ய வாழ்த்தி தமிழ் அன்னையை வேண்டி வணங்குகிறேன். இந்த மன்றத்தின் தலைவராக கவிஞர் மா சுப்பிரமணியம் ஐயா பல்வேறு துறைகளில் தன்னுடைய ஆகச்சிறந்த பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார். தொடர்ந்து அவரோடு பயணித்து வருகின்றோம். அவருடைய உடல் நலத்தையும் அவர் சற்றே கவனித்துக் கொள்ள வேண்டுமாய் இந்த மன்றத்தின் சார்பிலே கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இந்த போன்ற தமிழ் சார்ந்த நிகழ்வுகளை நாம் தமிழ் அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே ஒரு என்ன அப்படின்னா தமிழ்ல படிச்சா கவர்மெண்ட் வேலை அப்படின்னா படிக்கிறோம். தமிழ்ல பேர் வச்சா தமிழ் சினிமாவுக்கு வரி சலுகை அப்படின்னா தமிழ்ல கொடுக்குறாங்க. ஆனால் தமிழில் நம் குழந்தைகளுக்கு பெயர் வைக்க வேண்டும் என்ற தாய் தகப்பனர் முடிக்க வேண்டும். ஒரு நிறுவனர், ஒரு கடை நடத்தக்கூடிய தொழிலதிபர்கள் தன்னுடைய தாய்மொழியான தமிழிலே தங்களுடைய பெயர் பலகையை முதல் கொண்டு வர வேண்டும். நம்ம எல்லாருமே கையெழுத்து போட்ட இங்கிலீஷ்ல தான் கையெழுத்து போட்டுட்டு இருக்கோம். எத்தனை பேர் நம்மள தமிழ்ல கையெழுத்து போடுறோம்? தமிழ்ல கையெழுத்து போட பழகுங்க, ரொம்ப சிறப்பு. பேங்க்ல போய் போஸ்ட் ஆபீஸ்ல போய் நம்ம ஏதாவது ஒரு பூர்த்தி பண்ற படிவங்களை படிவங்களை பூர்த்தி செய்யும் போது எத்தனை பேர் நம்ம தமிழ்ல பூர்த்தி செய்யறோம்? இதை எல்லாத்தையும் நாம் மட்டும் செய்யாமல் செய்யாமல் தமிழகத்தில் உள்ள அனைவருக்கும், தமிழகம் பார்த்தீங்க அப்படின்னா உலகம் பூரா பரவி இருக்குங்க. தமிழ் வந்து நம்ம நாடுல இல்லை, மலேசியா, சிங்கப்பூர் உங்களுக்கே தெரியும், அகில உலகம் பூரா பரவி இருக்கக்கூடிய இந்த தாய்மொழி தமிழ் மொழியானது இன்னும் அடுத்த படிக்கு செல்ல வேண்டும் என்றால் நமது குழந்தைகளுக்கும் மாணவ கண்களுக்கும் தமிழ் சார்ந்த ஒரு உணர்வை, ஒரு அவேர்னஸையும் கிரியேட் பண்ணணும். விழிப்புணர்வு தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ வந்து நம்ம தமிழ் இன்றையிலிருந்து நான் ஒரு நாளைக்கு ஒவ்வொரு தூய தமிழ் வார்த்தையை என்னுடைய குடும்பத்துல பயன்படுத்துவேன் அப்படின்னு ஆசை. நுனிநாக்கு ஆங்கிலம் மிகவும் முக்கியமானதுதான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் தாய்மொழி தமிழை விட்டு விட்டு ஆகச் சிறந்த அல்லுநர்களாகும் அப்துல் கலாம் ஐயா எடுத்துக்கோங்க, தமிழ் தான் அவருக்கு ஒரு மிகப்பெரிய வரம். சிங்கப்பூர் தமிழ், மலேசியா தமிழ்லாம் அவன் ஏன் வந்து சிறப்பு, சைனீஸ் வந்து ஏன் உலகம் ரொம்ப டாமினேஷன் பண்றான் அப்படின்னா அவன் சீன மொழியை தான் ரொம்ப அதிகமா விரும்பி தாய்மொழிக்கு கொடுக்கக்கூடிய அவன்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா கூகுள் ஒர்க் ஆகாது அந்த கண்ட்ரியில. நம்ம ஒர்க் யூஸ் பண்ற எந்த அமெரிக்கன் ஆப்பும் அவன் யூஸ் பண்றதே இல்லை. கூகுள் மேப்ஸ் கிடையாது. அவன் தனியா பைடுன்னு ஒரு ஆப்ஸ் வச்சிருக்கான், பைடுன்னு ஒரு ஆப் இருக்கு. அவன் எப்படி இந்த அளவுக்கு உலகத்தில் உள்ள அனைத்து பொருட்களின் உற்பத்தியாளனாக உருவெடுத்துள்ளான் என்றால், தாய்மொழி என்ற ஒன்றினை அவன் மிக ஆழமாக தன்னுடைய மக்களுக்கு கொண்டு சேர்த்ததனால் மட்டுமே வெற்றி அடைந்துள்ளான். காலங்கருதி இன்றும் ஒரு நான் வந்து மேலாண்மையில் பேராசிரியராகவும் பொறியியல் பேராசிரியராகவும் இருந்துள்ளபடியால் தமிழ் அல்லாத ஒரு தலைப்பின் கீழ் ஒரு பேச இருக்கிறேன். அதாவது நேர்மறை எண்ணங்கள். இது வந்து பொதுப்படையாகவே எல்லாருக்கும் ரொம்ப முக்கியம். பாசிட்டிவ் ஆட்டிடியூட்னு சொல்லுவோம். விவேகானந்தர் நல்லபடியா சொல்லுவாரு. அதாவது எவன் ஒருவனுக்கு கடவுள் மேல் நம்பிக்கை இல்லையோ அவன் என்னன்னு சொல்லுவான், நாத்திகர்னு சொல்லுவோம். எவன் ஒருவனுக்கு தன் மேலேயே நம்பிக்கை இல்லையோ அவனைத்தான் நாத்திகன்னு சொல்றான். நம்ம நம்மள இப்ப என்னால இந்த மேடையில இந்த பேத்துக்கு முன்னாடி பேச முடியும் நான் நம்பினாதான் அது பாசிட்டிவ் நேர்மை எண்ணம். அங்க போனா பயப்படும், எனக்கு கால் நடுங்கும், அந்த பொண்ணு சிரிச்சிடும், அவன் நடந்துருவாரு. ஒரு பஸ்ல ஏறி உட்காடுறோம், பஸ் போகுது, நூறுல போகுது, அவன் வேகமா எங்கா போய் இடிச்சிருவானா என்ன ஆயிரும், அவன் இடிச்சுவான். நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நம் வாழ்க்கை. அலெக்சாண்டர், உலகத்தில் இருக்கக்கூடிய மாபெரும் தொழிலதிபர்களும் சரி, அனைத்து வெற்றியாளர்களும் தங்களுடைய வாழ்வில் அடிப்படையான விஷயத்தை எதை வைத்துக் கொண்டார்கள் என்றால் நேர்மறை எண்ணங்கள். எதிர்மறை எண்ணங்கள் வேணும். எதிர்மறையா நடந்து விட்டதுன்னா அதுக்கு நேர்மறையா மாத்துறது இப்படிதான் இருக்கணுமோ ஒழிய, எடுத்த உடனே இவர் என்னத்த பேசுற போறாரு அப்படின்னு நினைச்சோம்னா அது இருக்காது. ஆனா அவர் தான் இருக்கலே சூப்பரா பேசியிருப்பார். ஸோ நேர்மறை எண்ணங்களை தங்களுடைய வாழ்க்கையிலேயே தங்களுடைய குழந்தைகளுக்கும் நம்மளுடைய சுற்றத்தாருக்கும் சந்தோஷம்னா எப்படிங்க, சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படின்னா நான் சந்தோஷமா இருக்கிறது மட்டும் கிடையாதுங்க. நம்ம சுத்தியில் இருக்கும் நம்ம குடும்பத்தார் சந்தோஷமா இருந்தாதான் நமக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி. ஒன்னும் இல்லை, இப்ப நான் இப்ப ஒரு பேனா கொடுக்குறேன், அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு பேனா கொடுக்குறேன், அந்த குழந்தையோட சிரிப்பு என்னுடைய மகிழ்ச்சியை பல மடங்கு அதிகரிக்கும். நம்ம யாரோ ஒருத்தர் ஒரு நாய்க்கு ஒரு பத்து அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிஸ்கெட் போட்டிருப்போம், அது நான் அஞ்சு வருஷம் கழிச்சு நமக்கு வந்து நாயை வாலாட்டும். அது வந்து நன்றி உணர்வோட அந்த பாசிட்டிவ் என்னோட இந்த எதிர் நேர்மறை எண்ணங்களை நம் வாழ்வில் அடிப்படையாக கொண்டு நம் வாழ்வையிலும் அந்தந்த நாளையும் நாம் செயல்படுத்தினால் அனைத்து நாட்களுமே வெற்றி, அனைத்து நாட்களுமே மிகவும் சந்தோஷமானதும் நிம்மதியாக அமையும் என்று இந்த மன்றத்தை மிக சிறப்பாக செயல்படுத்தி கொண்டு வரும் நண்பர்கள் அனைவருக்கும் தமிழ் ஆர்ந்த இன்னும் பலரையும் நீங்கள் இந்த மன்றத்திலே இணைத்து இந்த மன்றம் பல ஆண்டுகள் தொடர்ந்து செயல்பட உங்களுடைய ஒத்துழைப்பு நல்குமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கவியரங்க நிகழ்வு தொடங்குகிறது. கவியரங்க நிகழ்வு பதினேழாவது கவியரங்க நிகழ்வாக யாவரும் கேளிர் தமிழ் மன்றத்தினுடைய நிகழ்வு தற்போது தொடங்க இருக்கிறது. தலைப்பு ஆ எழுத்தில் தொடங்கும் சொல் அல்லது ழா எழுத்து இருக்கும் சொல். இந்த தலைப்பை கொடுக்கும் போதே கொஞ்சம் நிறைய பேர் குழப்பமானாங்க. நாம இதை கொடுக்கலாமா இல்லை ஒன்றை மட்டும் கொடுத்துடலாமான்னு சொன்னா, தலைப்புங்கிற வார்த்தைன்னா ஒரு வார்த்தையை கொடுக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேருக்கு வந்து கேள்வி வந்தது. ஆ எழுத்தில் தொடங்கும் சொல், அது லட்சக்கணக்கில் இருக்குது. ஏதோ ஒரு சொல் ஆன்னு தொடங்கினா போதும், அம்மா அதுல இருந்து ஆரம்பிச்சு நீங்க ஆடு ஆட்டுக்குட்டின்னு எழுதலாம், அடுத்த வாரம் கூட எழுதலாம், அடுத்த நாளும் கூட எழுதலாம். அதே நேரம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஏதாவது ஆ எழுத்தில் தொடங்கும் சொல், இது இது இங்க விளக்கம் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதுக்கப்புறம் ழா இருக்கும் சொல், ழா எங்க இருக்குது எங்க இருக்குதுன்னு கேட்டாங்க. அதையும் அலைபேசியில கூப்பிட்டு ழா எங்க இருக்கு, ழாங்கிற சிறப்பு ழகரம் எந்த வார்த்தையில இருக்குதோ அந்த வார்த்தையை எடுத்து அதுக்குண்டான கவிதையை நீங்க எழுதலாம் அப்படிங்கிறது. இந்த தலைப்பு கொடுக்கும்போது என்ன வித்தியாசமான முறை அணுகுமுறை அப்படிதான் சிந்திக்க வைக்கணும். ஒரு சொல்லை சார்ந்து, ஒரு உணர்வை சார்ந்து, அல்லது தமிழ் சொல் எவ்வளவு சொல்லாடல் நம்மிடம் இருக்கிறது, அது பெருக வேண்டும். அதனுடைய மு முதல் முயற்சியாக தான் இப்படி ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்பை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அந்த மிகச்சிறந்த இந்த இரு தலைப்புகளிலும் அந்த தலைமையாக இருப்பதற்கு ரொம்ப சரியான நபரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கொங்கு தமிழ் மண்டலத்தில் மண்டலத்திலிருந்து ஆன்மீக பேச்சாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் சிறந்த தமிழ் இலக்கியவாதியுமான கவிஞர் கவிதா வேணுகோபால் எம்காம் எம்ஏ அவர்களை அழைத்து இந்த கவியரங்கத்தினுடைய தலைமையாக அமர வைப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது யாவரும் கேளீர் தமிழ் மன்றம். இந்த மிகச் சிறப்பான கவியரங்கத்தை மிக அருமையாகவும் அழகாகவும் நடத்தி கொடுக்குமாறு தங்களை வேண்டி கேட்டுக்கொண்டு யாவரும் கேளீர் தமிழ் மன்றத்தினுடைய பதினேழாம் நிகழ்வான கவியரங்கம் கவியரங்க மேடை தற்போது கவியரங்க தலைமையிடம் ஒப்படைக்கப்படுகிறது. இனிதே கவியரங்கம் தொடங்கட்டும். நன்றி.
நல்லா இருந்தீங்கன்னா நல்லா பிரிஸ்கா உட்காந்து நிமிர்ந்து உட்காந்து சிரிச்சுட்டு பாப்பீங்களாமா? சரிங்களா? ஒண்ணு கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்சம் கொங்கு கொங்கு தமிழ்ல பேசிட்டுங்க கவியரங்கத்துக்குள்ள வந்துடலாங்களா? நான் பேசுறது புரியுதுங்களா? புரியுதுங்களா? ரொம்ப சந்தோஷங்க. நான் வந்து கோயம்புத்தூர்லங்க வெள்ளிக்கிரி மலை அடிவாரம் இருக்குது இல்லைங்களா, ஈஷா யோகா வெள்ளிக்கிரியில இருக்கு இல்லைங்களா, அந்த பகுதியிலிருந்து வந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட காலை நாலு ஐம்பது மணிக்கு வண்டி எடுத்தது. இங்க வந்து நாங்க ஒன்பது ஒன்பதே காலுக்குள்ள மன்றத்துக்கு வந்துட்டோம். எனக்கு இங்க வந்தோடனே என்ன ஒரு கவியரங்கத்துக்குள்ள இன்னும் போகல, ஒரு ரெண்டு நிமிடம் பேசிட்டு உள்ள வந்துக்கிறேன். என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னா, மிக பெரும் தொழிலதிபர்கள் இப்படி ஒரு தமிழை வளர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஆர்வத்தோட இங்க தமிழ் மன்றத்தை உருவாக்கி தொழிலதிபர்கள் எல்லாம் சாதாரணமாக, மிகச் சாதாரணமாக இங்க எல்லாத்துக்கூடையும் பழகிறதையும், ஒரு மன்ற தலைவரை முதல்ல கூப்பிட்டோன்னே நான் பெருசில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரு முதல் மேடைக்கு வரவில்லை. அனைவரையும் மேடையேற்றி அழகு பார்த்து விட்டு ஒரு ஓரத்தில் உட்கார்ந்தார். மற்றவங்க வந்தவங்களையும் வரவேற்கும் விதமாக பின்னால் போய் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிறார். அப்படியான ஒரு மன்றத்துல நான் இங்க வந்திருக்கிறது எனக்கு மிக பெரும் பாக்கியமாக நான் கருதுறேன். அது மட்டும் இல்லாம என்னை அந்த மூலையில் இருக்கிற என்னையை இந்த மூலைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறது எங்க அன்பு தம்பி கோபிகிருஷ்ணன் தான். அவருக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன். கவியரங்கத்துக்குள்ள போயிடலாம்.